நாச்சம்மாவுக்கு நடுஜாமமாகியும் தூக்கம் வரவில்லை. தூங்க முடியாத அளவிற்கு துக்கம் அவளை முழுவதுமாக ஆக்கிரமித்து கொண்டது. மூன்று குழந்தைகளுக்கு தாயான நாச்சம்மாவுக்கு அவளது கஷ்டங்களை சொல்லி அழ ஒரு தாய்மடி கிடைக்கவில்லை. இன்றோடு பத்து நாட்கள் ஆகிவிட்டது. அவளுடைய கணவன் காளியப்பன் நாச்சம்மாவிடம் சண்டை போட்டு வீட்டை விட்டு சென்று, அதனால் அவள் கவலையில் உள்ளாள். திருமணம் முடிந்து பத்து வருஷமாக போகிறது. இந்த பத்து வருஷமும் நாச்சம்மாள் பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சம் இல்லை. படாத பாடுபட்டு விட்டாள். எந்த நேரமும் குடியை கட்டி அழுத காளியப்பன் தன்னுடைய குடும்பத்தை பற்றி ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. தினமும் குடித்துவிட்டு வந்து நாச்சம்மாவை அடிப்பது, திட்டுவது, ஏதாவது உப்பு சப்பில்லாத விஷயத்தில் காரத்தை தடவி வீரத்தை காட்டுவது அவனுடைய வழக்கமாகி போனது. இது அவளுக்கும் பழகிவிட்டது. சண்டை போட்டு வீட்டை விட்டு வேகமாக செல்லும் காளியப்பன் சில நேரங்களில் உடனே வீட்டுக்கு வந்து விடுவான், அல்லது இரவு எப்படியானாலும் வந்து விடுவான். ஆனால் இந்த முறை காளியப்பன் நாச்சம்மாவிடம் சண்டையிட்டு அடித்து உதைத்து வீட்டை விட்டு சென்று பத்து நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் அவன் வரவில்லை. வீட்டை விட்டு போன தன் புருஷன் பத்து நாளாகியும் வீட்டுக்கு வராதது நாச்சம்மாவுக்கு என்னவோ போல் இருந்தது. புருஷனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்றாலும் அவளுக்கு ஏனோ தன் கணவனை இழக்க மனம் இல்லை. புருஷன் குடித்துவிட்டு வந்து தன்னை எட்டி எட்டி உதைத்தாலும் அவன் கால் நகங்களை வெட்டி அழகு பார்த்தவள் தன் புருஷனை ஒருபோதும் மனதார வெறுத்ததில்லை. பிள்ளைகள் பிறந்ததும் திருந்தி விடுவார் என்று பொறுமையோடு இருந்தாள். மூன்று பிள்ளைகள் பிறந்த பிறகும் தன் கணவன் மாறாததால் நாச்சம்மாவுக்கு தன் புருஷன் திருந்துவார் என்ற நம்பிக்கை கொஞ்சம் கூட ஏற்படவில்லை. பத்து நாட்களுக்கு முன் காளியப்பன் குடித்துவிட்டு வந்து நாச்சம்மாவை அடித்து உதைத்து கொண்டிருந்த பொழுது அவர்களுடைய ஐந்து வயது மகள் சாந்தி, அம்மாவை உதைக்காதீங்க அப்பா, அம்மாவை உதைக்காதீங்க என்று தன் அப்பாவின் காலை பிடித்து கெஞ்சினாள். தன் மகள் என்றும் பாராமல் அந்த பிஞ்சை காலால் எட்டி உதைத்ததில் வாசலில் போய் ஐயோ அம்மா என விழுந்ததை இப்ப நினைச்சாலும் நாச்சம்மாவுக்கு கைகளெல்லாம் உதறும். பச்சை புள்ளைன்னு கூட பார்க்காம இப்படி உதைத்து தள்ளுறியே என்று கதறி அழுது வாசலில் போய் விழுந்த தன் மகளை வாரி தூக்கி அணைத்து கொண்டாள். இருந்த பூர்வீக சொத்துக்களை எல்லாம் வித்தாச்சு. லாரி வாங்கி ஓட்டுறேன் என்று அதுல பாதி சொத்தை வித்து அழிச்சாச்சு. சொந்த வீட்டையும் வித்து குடிச்சாச்சு. சொந்த வீட்டிலேயே வாடகைக்கு குடியிருக்கிற நிலைமை. எல்லாம் காளியப்பனோட அப்பா அவனுக்கு கொடுத்த செல்லம். வீட்டுக்கு ஒரே வாரிசு என்று தன் பிள்ளையை சின்ன வயசிலிருந்தே கண்டிக்காமல் செல்லமாக வளர்த்து விட்டார். காளியப்பனும் தன் அப்பா பெயரில் இருந்த நிலங்களை ஒவ்வொன்றாக விற்று குடித்து விட்டான். ஒத்தையாக பிறந்ததெல்லாம் சொத்தையாகத்தான் போகும்னு சொல்றது மாதிரி ஆகிவிட்டான் நாச்சம்மா பெரிய சம்சாரி குடும்பத்தில் பிறந்தவ. நான்கு அண்ணன்கள், ஒரு தம்பி, ஒரு அக்கா என நாச்சம்மாவோட சேர்த்து ஏழு பேர். நாச்சம்மா அந்த குடும்பத்தில் ஆறாவதாக பிறந்த பெண் குழந்தை. நாச்சம்மாவுக்கு கல்யாணம் செய்யும் போது இருபத்தி ஒரு வயசு. நாச்சம்மாவோட தகப்பனார் தான் தான் பெற்ற அத்தனை பிள்ளைகளையும் நன்றாக வளர்த்து ஒரு குறையும் இல்லாமல் வளர்த்து ஆளாக்கி எல்லோருக்கும் திருமணம் செய்து வைத்து தன் கடமையை முடித்த பின்னாடி மன நிறைவோடு ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு ஒரு நாள் வீட்டை விட்டு போய்விட்டார். காசி பக்கம் போனதாக கேள்வி. நாச்சம்மாவின் தகப்பனார் சந்நியாசம் போவதற்கு முன் தனது சொத்துக்கள் முழுவதையும் தன் பிள்ளைகள் அனைவருக்கும் சமமாக பிரித்து கொடுத்துவிட்டு தான் சென்றார். நாச்சம்மாவிற்கு சிந்தாமணி புதூரில் உள்ள அவள் பிறந்து வளர்ந்த பூர்வீக வீடே பங்காக பிரிந்தது. நாச்சம்மாவின் பங்காக பிரிந்த பூர்வீக வீட்டில் அவள் மூத்த சகோதரர் குடியிருந்து கொண்டு மாத மாதம் வாடகையாக ஒரு தொகையை கொடுத்து கொண்டு வந்தார். அந்த வாடகையை வாங்கித்தான் நாச்சம்மா இப்பொழுது குடியிருக்கும் வீட்டிற்கு வாடகை கொடுத்து வந்தாள். பத்து நாட்களுக்கு முன் நாச்சம்மாவின் கணவன் காளியப்பன் அந்த வீட்டையும் விற்று கொடு என்று கேட்டதால் தான் சண்டை வந்தது. நாச்சம்மா சாப்பாட்டிற்கே மிகவும் சிரமப்பட்டு வந்தாள். கணவன் சுமக்க வேண்டிய குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டு வயதான மாமனாரை தன் குழந்தைகளோடு குழந்தை போல் நினைத்து கவனித்து கொண்டு வந்தாள். தன்னுடைய மூத்த மகனை தன் அண்ணன் வீட்டிலேயே விட்டு வளர்க்கும்படி செய்தாள் நாச்சம்மா. வறுமையில் இவனும் சேர்ந்து கஷ்டப்பட வேண்டாம், இந்த ஒரு பிள்ளையாவது நன்றாக இருக்கட்டும் என்று நினைத்து தன் அண்ணன் வீட்டிலேயே விட்டுவிட்டு வந்தாள். இரண்டாவது குழந்தை சாந்திக்கு இப்பொழுது வயது ஐந்து ஆகிறது. அதன் பிறகு மூன்றாவதாக பிறந்த பெண் குழந்தைக்கு இன்னும் ஒரு வயது கூட முடியவில்லை. இப்பொழுதுதான் தவழ்ந்து கொண்டிருக்கிறது. சின்ன பெண் வயிற்றில் இருக்கும்போதே நாச்சம்மா வேலைக்கு போக ஆரம்பித்து விட்டாள். பகலெல்லாம் பக்கத்தில் உள்ள மில்லில் கடலை உடைக்கிற வேலை. இந்த வேலையை மிகவும் சிரமப்பட்டு வாங்கினாள். நாச்சம்மா கர்ப்பமாக இருந்ததால் அந்த முதலாளி அவளுக்கு வேலை இல்லை என்று சொல்லிவிட்டார். கர்ப்பிணியை கஷ்டப்படுத்தி பார்க்க அந்த மனுஷனுக்கு மனசு வரவில்லை. அதனால் வேலை கொடுக்க தயங்கினார். அதன் பிறகு மேஸ்திரியிடம் காலில் விழாத குறையாக கெஞ்சி அந்த வேலையை வாங்கி பார்த்தாள். என்ன செய்வது, புருஷன் மாமனாருடன் சேர்ந்து ஐந்து பேரின் வயிற்று பிழைப்பை பார்க்க வேண்டுமே. வேலையில் சேரும்போதே மேஸ்திரி ஒரு கண்டிஷன் போட்டார். இந்தா பாருமா, முதலாளிக்கு தெரியாம உனக்கு இந்த வேலையை கொடுத்திருக்கிறேன். பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறியேன்னு முதலாளி மில்லுக்கு வர்றப்ப நீ போய் பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கணும், சரியா? சரி என்று ஒத்துக்கொண்டு வேலையில் சேர்ந்த நாச்சம்மா முதலாளி வரும்போதெல்லாம் பாத்ரூமில் சென்று ஒளிந்து கொள்வது அவளுக்கு மிகுந்த வேதனையை அளித்தது. வயிற்றில் பிள்ளையோடும் மனதில் கவலையோடும் நாச்சம்மா பாத்ரூமில் ஒளிந்து கொண்டு அன்றாடம் பட்ட துன்பங்கள் ஏராளம். உடம்பெல்லாம் வியர்க்க அதோடு கண்ணீரும் சேர்ந்து கொள்ள நாச்சம்மாள் பாத்ரூம்லேயே கால் கடுக்க நின்று கொண்டிருப்பாள். சில சமயம் வாய்விட்டே அழுது விடுவாள். குடலை புரட்டி கொண்டு வர கட்டுப்படுத்த முடியாமல் குபீர் என்று வாந்தி எடுப்பாள். மில்லில் கடலை உடைக்கும் மற்ற பெண்கள் நாச்சம்மாவின் நிலையை பார்த்து கண்ணீர் வடிப்பார்கள். முதலாளி போன பின் வேலாயி பாட்டிதான் முதலில் சென்று கதவை தட்டி நாச்சம்மாவை பாத்ரூமிலிருந்து கூட்டி வருவாள். இது அன்றாடம் வழக்கமாக இருந்தது. ஐயோ அம்மணி, என்ன பெத்த மகளே, இப்படி கிடந்து கஷ்டப்படுறியே அம்மணி, வயிற்றில் பிள்ளையோடு பொண்டாட்டி கிடந்து கஷ்டப்படுறாளேன்னு உன் புருஷன் காளியப்பனுக்கு புத்தி வரலையே என்ற வேதனையோடு அவளை கட்டி அணைத்து தன் சேலை தலைப்பால் வியர்வையும் கண்ணீரையும் துடைத்து விடுவாள். கடின உழைப்போடு சேர்ந்த நீண்ட பகலாகவே இருக்கும். நாச்சம்மாவிற்கு கடலை உடைத்த வேளையில் கிடைத்த கூலி பத்தாமல் இரவு நேர வேலையாக மசாலா அரைக்கும் கம்பெனியில் மிளகாய் காம்பு கிள்ளும் வேலைக்கு செல்வாள். மிளகாய் காம்புகளை கிள்ளும் பொழுது நாச்சம்மாளுக்கு கை கண்களோடு சேர்ந்து மனசும் திகுதிகுவென்று எரியும். கணவன் சுமக்க வேண்டிய குடும்ப பாரத்தை அவள் ஒருத்தியே சுமந்தாள். வயிற்றில் குழந்தையோடு வேலை செய்த நாச்சம்மாள் குழந்தை பெற்ற பிறகு சிறிது நாள் வீட்டில் இருந்துவிட்டு மறுபடியும் வேலைக்கு சென்றாள். நாச்சம்மாள் வேலை செய்யும் இடம் வீட்டிற்கு அருகில்தான் இருந்தது. காலையில் சின்ன பாப்பாவிற்கு பால் கொடுத்துவிட்டு சென்றால் பிறகு மதியம் சாப்பாடு வேளையில் வந்து பால் கொடுத்துவிட்டு போவாள். பாவம், குழந்தைக்கு நாச்சம்மாவால் சரிவர பால் கொடுக்க முடியவில்லை. நல்ல உணவு உண்டால்தானே குழந்தை. சின்ன பாப்பாவு சப்பி சப்பி பார்த்துவிட்டு தன் வயிறு நிறையாததால் கதறி அழும். குழந்தை பால் பத்தாமல் அழுவதை பார்த்து அவளால் சகித்து கொள்ள முடியாது. அவளும் சேர்ந்து கண் கலங்குவாள். வறுமை தலைக்கு மேல் போய்விட்டது. வேலையும் சரிவர இல்லை. பால் கொடுக்கும் போதெல்லாம் அம்மாவும் தங்கையும் சேர்த்து அழுவதை பார்த்து சாந்தி பொண்ணும் சேர்ந்து கண் கலங்குவாள். பகலில் அம்மா வேலைக்கு சென்ற பின் சின்ன பாப்பாவை பார்த்து கொள்வது சாந்தி பொண்ணுதான். தொட்டிலில் இருந்து குழந்தையை தூக்கக்கூட தெரியாத சாந்தி பொண்ணு சின்ன பாப்பாவை தொட்டிலில் ஆட்டும் பொழுது ரே ரே ரெட்டே ரே ரே ரெட்டே ரே ரே, அம்மா வர நேரமாகும், தூங்கு பாப்பா தூங்கு. ஒரு குழந்தை இன்னொரு குழந்தையை தாலாட்டு தூங்க வைப்பது கல் மனதையும் கரைய வைக்கும். என்ன செய்ய, கணவன் சரியில்லாத பொழுது அம்மா அப்பாவாகிறாள், அக்கா தங்கையாகிறாள். எத்தனை இரவுகள் அம்மா சாந்தி பெண்ணின் தலையை தடவி கொடுத்து கண்ணீர் வடித்திருக்கிறாள். நாச்சம்மாளுக்கு புருஷனுடைய தொந்தரவு ஒரு பக்கம் நீண்டு கொண்டே போனாலும் அக்கம் பக்கத்தில் குடியிருப்பவர்களின் கேலி பேச்சுகளும் அவளை நிம்மதி இழக்க செய்தது. பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் பார்வதியின் சாடை பேச்சுகள் நாச்சம்மாளுக்கு சொல்ல முடியாத அளவிற்கு நெஞ்சை சல்லடையாக கிழித்தது. எப்போது பார்த்தாலும் நாச்சம்மாவின் புருஷனை பற்றி மற்றவர்களுடன் நாச்சம்மாவின் காது படவே பேசுவாள். புருஷனை நல்லபடியாக பார்த்து திருத்த முடியாத இவளெல்லாம் ஒரு பொம்பளையா? என்ன குடும்பம் இது? எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு வந்து சண்டை. அக்கம் பக்கத்துல குடியிருக்க வேண்டாமா? பார்வதியோட பேச்சு நாச்சம்மாவை குத்தி கிழிக்கும்.
அதோடு நிற்காமல் நாச்சம்மாவின் வீட்டிற்கு வந்து அவளிடம் தன்னுடைய புருஷனின் அருமை பெருமைகளை எல்லாம் பேசி வெறுப்பேற்றுவாள் பார்வதி. என் புருஷன் மாதிரி முடியுமா? ஊர் உலகத்துல என் புருஷன் மாதிரி யாரு இருக்கா? இந்த உலகத்துல என் வீட்டு ஆம்பளை போல எவனும் கிடையாது என்று எப்போது பார்த்தாலும் நாச்சம்மாவின் பார்வதி தன் புருஷன் அருமை பெருமையெல்லாம் சொல்லி சொல்லி வெறுப்பேற்றி கொண்டே இருப்பாள். அவள் புருஷன் மூக்கு சிந்தினா கூட பெருமையாகத்தான் இருக்கும். என் புருஷன் மாதிரி மூக்கு சிந்த முடியுமா என பீத்திக் கொள்ளட்டும், அதற்காக என் புருஷனை இவ்வளவு கேவலமாக பேச வேண்டுமா என்று வேதனைப்படுவாள் நாச்சியம்மா. பிறரது நியாயமான மகிழ்ச்சிகளையும் திருப்திகளையும் கூட சில அற்ப குணம் உடைய மனிதர்களால் புரிந்து கொள்ளவும் பொறுத்து கொள்ளவும் முடியவே முடியாது என்று நினைத்து கொண்டாள். தான் மகிழ்வதை விட பிறர் மகிழ்ச்சியை கொள்வதுதான் ஒரு அற்பனுக்கு அதிக மகிழ்ச்சியை தரும். அதே போன்றுதான் இந்த பார்வதியும் நாச்சம்மாவிடம் தன் புருஷனை புகழ்ந்தும் அவள் புருஷனை இகழ்ந்தும் பேசி பேசி விடாது துன்பம் கொடுத்து கொண்டே இருந்தாள். நாச்சம்மாவின் நிம்மதியை கெடுப்பதில் பார்வதிக்கு அப்படி ஒரு சந்தோஷம். இவ்வுலகத்தில் சிலர் விஷப்பாம்புகளாகவும் நட்டுவாக்காளிகளாகவும் இருந்து கொண்டு மனிதர்கள் என்கின்ற பெயரில் நடமாடுகின்றனர். நட்டுவாக்காளி வயல் கவ்விக்கொண்டு கொடுக்காமல் கொட்டும். இந்த பார்வதி போன்ற சில பெண்களின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளும் மற்றவர்களின் இதயத்தை காயப்படுத்தும். புருஷன் போய் பத்து நாட்கள் ஆகிவிட்டது, எங்கே இருக்கிறார் என்றே தெரியவில்லை. கவலைகள் எல்லாம் ஒன்று சேர நாச்சம்மா மிகவும் குழப்பம் அடைந்திருந்தாள். சொந்த பந்தங்களின் உதாசீனமும் நிகா நிராகரிப்பும் நாச்சம்மாவை நிறையவே கலங்கடித்து விட்டது. இரண்டு வேளை சாப்பாடாவது நிம்மதியாக சாப்பிடலாம் என்றால் அதற்கும் வேலை சரியாக கிடைக்கவில்லை. புருஷனை மறந்து பிள்ளைகளை கவனிக்கலாம் என்றால் பணம் பணம்தான் இப்பொழுது பெரிய பிரச்சனையாக இருந்தது. இந்த உலகத்தில் பணம் பெரிதாக உள்ளது. அது இல்லாவிட்டால் எத்தனை பிரச்சனைகள். நேற்று காலை வேலைக்கு போகும் முன் தன் மாமனார் அவளிடம் வந்து பேசிய வார்த்தைகள் மிகுந்த வேதனையை கொடுத்தது. இனி உன் புருஷனை நம்பி பிரயோஜனம் இல்லை. புத்தியோடு உன் உழைப்பை நம்பி பிழைத்துக்கொள். எனக்கு நீ இனி சோறு பொங்கி தர வேண்டாம். நான் பார்த்து கொள்கிறேன். என்னால் முடிந்த அளவிற்கு உன் கஷ்டத்தில் பங்கெடுத்துக் கொள்கிறேன். நான் இன்று முதல் வேலைக்கு செல்கிறேன் என்று தன் மாமனார் கூற, உதவாக்கரை பிள்ளையை பெற்றதற்கு ஏதாவது பரிகாரம் செய்ய வேண்டும் அல்லவா? என் உடம்பில் உயிர் இருக்கும் வரை உனக்கும் குழந்தைகளுக்கும் என்னால் முடிந்த அளவு உழைத்து தருகிறேன். அன்றாடம் ஒரு படி அரிசியாவது உனக்கு சம்பாதித்து தருகிறேன். என் மகனுக்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என்னை மன்னித்து விடு அம்மணி என்று சொல்லி அவளது மாமனார் அழுத பொழுது நாச்சம்மாவிற்கு துக்கம் தொண்டையை அடைத்து கொண்டு வந்தது.
எண்பது வயதை கடந்த அந்த தள்ளாத வயது முதியவர் வேலைக்கு போகிறேன் என்று சொல்வதை கேட்கும் பொழுது நாச்சம்மாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நடக்கவே தடுமாறும் இவர் குடும்பத்திற்காக உழைக்க கிளம்புகிறேன் என்கிறாரே என்று வேதனைப்பட்டாள். கஷ்ட வாழ்க்கை நாச்சம்மாவை ஒரு வேட்டை நாய் போல் விடாமல் துரத்தி கொண்டே இருந்தது. கவலைகளையெல்லாம் இனி அனுபவிக்க வேண்டிய தேவையே இல்லாமல் போகட்டும் என நாச்சம்மா ஒரு முடிவு எடுத்தாள். எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து குழம்பி போன நாச்சம்மாள் தன் சாவுதான் இதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை தவிர வேறு வழி இல்லை. பிள்ளைகளை எப்படியும் அண்ணன் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையில் தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்தாள். உலகத்திலேயே மிக சுலபமான காரியம் செத்துப்போவதுதான். வாழ்வதற்கு தான் சில நேரங்களில் மான மரியாதை எல்லாம் இழக்க வேண்டியுள்ளது. காசு சம்பாதிக்க வேண்டி வேலை செய்யும் இடத்தில் காது வரை சிரிக்க வேண்டியுள்ளது. காரணமே இல்லாமல் வாழ்கிறவர்கள் இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் உள்ளது போல் காரணத்தோடு சாகிறவர்களும் உள்ளனர் என்றார் நினைத்து கொண்டாள். நாச்சம்மா தான் சாவதற்கு சரியான காரணம் இருப்பதாக நினைத்தாள். இதுதான் நல்ல முடிவு என்று முடிவுக்கு வந்தாள். சில நேரங்களில் சூழ்நிலைகள் எதிர்பாராத துன்பங்களை தரும் பொழுது எதிர்பாராத துணிவையும் மனிதர்களுக்கு கொடுத்து விடுகின்றன. அதே போல்தான் நாச்சம்மாவிற்கு கடந்த ஒரு வாரமாக அமைந்த இறுக்கமான மனநிலை அவளை இந்த தற்கொலை முடிவுக்கு தள்ளியது. விடிந்ததும் பால்காரர் வந்ததும் பாலை வாங்கி காய்ச்சி நேற்று வாங்கி வந்த பூச்சி மருந்தை கலந்து குடித்துவிட வேண்டும் என்று தன் குழந்தைகளை கூட நினைக்காமல் தன் வாழ்க்கையை முடித்து காத்து கொண்டிருந்தாள். பொழுது விடுவதற்கு இன்னும் வெகுநேரம் இருந்தது. தனக்கு மட்டும் ஏன் வேதனைகளை மட்டுமே நிரம்பிய வாழ்க்கையாக அமைந்துவிட்டது என்று விழிகளை திறக்க தோன்றாமல் அப்படியே திண்ணையில் சாய்ந்து கொண்டிருந்தாள். இப்படியே இந்த பாலும் உயிர் போய்விட்டால் எவ்வளவு பெரிய அமைதியாக இருக்கும். உடம்புக்கும் உள்ளத்திற்கும் வாழ்க்கையில் கிடைக்காத நிம்மதியை சாவில் அடைந்து விடலாம் என்று நாச்சம்மா மனதில் நினைத்து கொண்டே திண்ணையில் சாய்ந்து இருந்தாள். நாச்சம்மா அடிக்கடி திண்ணையிலிருந்து எழுந்து வீட்டிற்குள் சென்று தன் இரண்டு மகள்களையும் பார்த்து தலையை தடவி முத்தமிட்டு வந்து மறுபடியும் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டாள். அப்போது சாந்தி விழித்து கொண்டாள். சாந்திக்கு அம்மாவின் அன்றாட நடவடிக்கை வித்தியாசமாக இருந்தது. எப்போதாவது முத்தம் தரும் அம்மா இன்று ஏனோ திண்ணைக்கும் வீட்டுக்குமாக வந்து அடிக்கடி முத்தமிட்டு செல்கிறாளே என்று நினைத்து பிறகு தூங்கி போனாள். பொழுது விடிய ஆரம்பித்தது. பால்காரர் வரும் சத்தம் கேட்டு வீட்டிற்கு சென்று உள் சென்று பாத்திரம் எடுத்து வந்து பாலை வாங்கி கொண்டாள். பாலுக்கு உரிய காசை கொடுத்து விட்டு திரும்பும் பொழுது, உனக்கு பால் ஊற்றுவது தான் நாச்சம்மா அக்கா எனக்கு சௌகரியமா இருக்கு. கூப்பிடும் முன்பே வந்து வாங்கிக்குவ. மற்றவங்களெல்லாம் தான் கழுதையாக கத்தினாலும் உடனே வரவே மாட்டாங்க என்று சொன்னார். அதை கேட்டு நாச்சம்மா ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு, நாளை முதல் நீ எத்தனை முறை கத்தினாலும் நான் வரப்போவதில்லை. இதுதான் நீ எனக்கு ஊற்றும் கடைசி பால் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டே வீட்டிற்குள் சென்று பாலை காய்ச்சி கூடத்தில் வைத்துவிட்டு இரண்டு மகள்களையும் பார்த்து கண்ணீர் விட்டாள்.
என் செல்வங்களே, என்னை மன்னித்து விடுங்கள். அம்மாவால் உங்களை கடைசி வரை காப்பாற்ற முடியவில்லை. ஊராரிடமும் சொந்தக்காரர்களிடமும் குடிகார கணவனால் நான் பட்ட அவமானங்கள் போதும். நீங்கள் எப்படியும் பிழைத்துக் கொள்வீர்கள். உங்களை காப்பாற்ற மாமா வருவார் என்று கண்கள் கசிய இரண்டு குழந்தையையும் முத்தமிட்டு போர்த்தினாள். பின் பாலை டம்ளரில் ஊற்றி அதில் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த பூச்சி மருந்தையும் கலந்து ஆற்றினாள். குடிப்பதற்காக வாயருகே கொண்டு சென்ற பொழுது அம்மா என்னும் குரல். நாச்சம்மா நிமிர்ந்து பார்க்கிறாள். சாந்தி நின்று கொண்டிருக்கிறாள். என்னம்மா நீ மட்டும் பாலை குடிக்கிற, எனக்கும் தங்கச்சிக்கும் இல்லையா? எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கும் குடுமா. நாச்சம்மா பதறி போய், ஐயோ மகளே, இது உனக்கு வேண்டாம். இதை குடித்துவிட்டு நான் சாமி கிட்ட போறேன். என்னால் இங்கு இருக்க முடியாது. தங்கச்சியும் நீயும் மாமா வீட்டிற்கு சென்று விடுங்கள். மாமா வந்து உங்களை கூட்டி போவார். மாமா உங்களை ஒரு குறையும் இல்லாமல் பார்த்து கொள்வார் என்று கூறி மகளை கண்ணீருடன் ஏறிட்டாள். அதற்கு அந்த மகள் விறுவிறுவென அடுப்படி பக்கம் சென்று அங்கு இருந்த சின்ன பாப்பா குடிக்கும் ரப்பர் ஃபீடிங் பாட்டிலை எடுத்துக்கொண்டு தனக்கும் ஒரு டம்ளரை எடுத்துக்கொண்டு வந்து தன் அம்மாவிடம் வந்து நின்றாள். அம்மா, நீ மட்டும் ஏன் சாமிகிட்ட போற? நாங்களும் வருகிறோம். இந்த பாப்பாக்கும் எனக்கும் கொஞ்சம் ஊற்று. நாங்களும் குடித்துவிட்டு உன் கூடயே சாமிகிட்ட வருகிறோம் என்று டம்ளரையும் பாப்பா குடிக்கும் பாட்டிலையும் நீட்டினாள். நாச்சம்மா அப்படியே அதறி போனாள். ம், எனக்கும் பாப்பாவுக்கும் ஊத்துமா என்றாள். நாங்களும் உன் கூட வந்துடுறோம். அங்கே போயிட்டா அப்பா என்னை உதைத்து தள்ள மாட்டார் தானே? உன்னையும் அடிக்க மாட்டார் தானே? எங்களுக்கும் குடுமா, குடிக்கிறோம் என சாந்தி விடாது கேட்டுக்கொண்டிருந்தாள். நாச்சம்மாவிற்கு மண்டையில் சுரீர் என்று ஒரு வலி. இன்னும் எத்தனையோ வருடங்கள் வாழ வேண்டிய இந்த பிஞ்சுகள் என்ன பாவம் செய்தன? என் சுயநலத்திற்காக, எனக்கு ஏற்பட்ட அவமரியாதைக்காக நான் ஏன் இந்த பிஞ்சுகளை தாயில்லா பிள்ளைகளாக்க வேண்டும்? ஐயோ, நான் ஒரு மகாபாவி. இந்த இளம் மொட்டுகளை சருகுகளாக மாற்ற நினைத்தேனே என்று கதறிக்கொண்டு விஷம் கலந்த பால் இருந்த சொம்பை தூக்கி வாசலில் எறிந்துவிட்டு பொண்ணை கட்டிப்பிடித்து கொண்டு கதறினாள். என் அருமை மகளே, என் கண்மணியே, இனி ஒரு நாளும் நான் இந்த முடிவை எடுக்க மாட்டேன். இது சத்தியம். இயற்கையான மரணம் என்னை அழைக்கும் வரை நான் சாக மாட்டேன். நீ என் மகள் இல்லை, என் தாய், என் குல தெய்வம். சரியான நேரத்தில் எனக்கு அறிவை புகட்டியவள். மடத்தனமாக நான் எடுக்க இருந்த முடிவை மாற்றிய குல விளக்கு நீ. பிள்ளைகளை மறந்து என் நிம்மதிக்காக பெரிய தவறு செய்ய இருந்தேன். உன்னால் நான் என்னை உணர்ந்தேன் மகளே. கோழையாக பெரிய பிழை செய்ய இருந்த என்னை உன்னுடைய இந்த செயல் மாற்றிவிட்டது. சின்ன பாப்பாவின் பாட்டிலை எடுத்து கொண்டு வந்து எங்களுக்கும் அந்த விஷத்தை கொடு என்று நீ நீட்டும் பொழுதே நான் செத்துவிட்டேன் கண்ணே. என் மனதில் தோன்றிய அழுக்கும் சுயநலமும் மண்ணோடு மண்ணாகி போனது. இனி நான் உங்களுக்காக வாழப்போகிறேன். உங்களை நன்றாக வாழ வைக்கப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க கூறினாள்.
நாச்சம்மாவிற்கு கண்களிலிருந்து அருவி போல் கண்ணீர் கொட்டியது. மனதில் இருந்த அழுத்தமான கல் உணர்வுகளை அடித்து கொண்டு போகும் அளவிற்கு ஒரே அழுகை. சாந்தி பொண்ணும் கூட சேர்ந்து கொண்டாள். அருகே தரையில் படுத்திருந்த சின்ன பாப்பா தவழ்ந்து வந்து தன் அன்னையின் மடியில் உட்கார்ந்து கொண்டது. இரண்டு பிள்ளைகளையும் வாரி அணைத்து கொண்ட நாச்சம்மாள் தந்தையுமானவளாக தன்னை உணர்ந்தாள். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.